حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைய தினம் சூரத்துல் அஹ்ஸாபுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை யாருக்காக இறக்கினான்? அல்லாஹ் இந்த வசனங்களிலே எதை கூறுகின்றான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹ் வமின்ஹும் மன் யன்ததிர் வமா பத்தலு தப்தீலா லியஜ்ஸிய அல்லாஹு ஸாதிகீன பிஸித்கிஹிம் வயுஅذிபல் முனாஃபிகீன இன் ஷாஅ அவ் யதூப அலைஹிம் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், மினல் முஃமினீன் ரிஜாலுன், முஃமின்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அல்லாஹ்விற்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டார்கள். அல்லாஹ்விற்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்ப, அதிலே சிலர் அல்லாஹ்விற்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மரணமானார்கள். மேலும் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி அவர்கள் ஷஹீதானார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தார்கள். வமின்ஹும் மன் யன்ததிர், இன்னும் சிலர் அதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வமா பத்தலு தப்தீலா, அல்லாஹ்விற்கு கொடுத்த அந்த வாக்குறுதியில் ஒருபோதும் அவர்கள் மாறியது கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அல்லாஹ் அவர்கள் உண்மையாக நடந்து கொண்டு கொள்ளக்கூடிய அந்த உண்மையாளர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக அவனுடைய கூலிகளை கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் முனாஃபிக்குகளை அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவனாக, அல்லாஹ் இரக்க குணமுடையவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரண்டு வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இந்த வசனம் யாருக்காக இறக்கப்பட்டது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே யாரை அல்லாஹ்விற்கு வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றினார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றானே, அந்த மனிதர்கள் யார்? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அனஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய சாட்சாவாகிய அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவிலே வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர்களுக்கு பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏன்? பத்ருடைய போர்க்களம் ஒரு போருக்கான தயாரிப்போடு சஹாபாக்கள் சென்ற ஒரு போர்க்களம் அல்ல. ஒரு வியாபார குழுவை தடுப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சென்றார்கள். ஆனால் அது திடீரென போராக மாறியது. அதனால் மதீனாவிலே தங்கியிருந்த அன்சாரிகள் அல்லது பல முஹாஜிர்களுக்கு அங்கே போர் நடந்தது என்று போர் முடியும் வரை தெரியாது. அங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது என்று போர் முடியும் வரை தெரியாது. ஆனால் பத்ருடைய வெற்றியை வாங்கி வந்தவுடன் சஹாபாக்களில் பலர் கவலை கொண்டார்கள். ஏன்? நானும் அந்த போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லையே என்று. அந்த அடிப்படையில் அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே பேசினார்கள். அல்லாஹ்விடத்திலே கூறினார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லை. وَإِنْ أَرَانِي اللَّهُ مَشْهَدًا فِيمَا بَعْدُ مَعَ رَسُولِ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ لَيَرَانِي اللَّهُ مَا أَصْنَعُ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்த ஒரு போர்க்களத்தை எனக்கு ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதரோடு கலந்து கொள்ளக்கூடிய அடுத்த ஒரு போர்க்களத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினால் அந்த போர்க்களத்தில் நான் என்ன செய்வேன் என்று அல்லாஹ் பார்ப்பான். என்ன சொல்கிறார்? அல்லாஹ்வுடைய தூதரோடு பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதரோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்தால் அல்லாஹ் பார்ப்பான். லயரானி அல்லாஹு மா அஸ்னா, நான் என்ன செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பான் என்று அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் ஒரு போர்க்களத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். என்ன போர்க்களம்? பத்ருக்கு பிறகு உஹதுடைய போர்க்களத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறான். உஹதுடைய போர்க்களத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த போர்க்களத்திலே ஒரு சிறிய பிரச்சனையின் காரணமாக வதந்தி பரவுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாகிவிட்டார்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாகிவிட்டார்கள் என்ற ஒரு வதந்தி பர பரவுகிறது முஸ்லிம்கள் காஃபிர்கள் மத்தியிலே. அந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எல்லோரும் கவலையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே உஹதுடைய போர்க்களத்திற்கு முன்னால் பேசிய அனஸ் இப்னு நதுர் சஹாபாக்களை கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்லும் பொழுது கேட்டார்கள், ஏன் இப்படி நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எம்மை விட்டு மரணித்து விட்டார்கள். அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மூத்து அலா மா மாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி மரணித்தார்களோ அப்படியே நீங்களும் மரணித்து விடுங்கள் என்று வேகமாக அந்த இடத்தை விட்டு கிளம்ப ஆரம்பித்தார்கள். அப்போது அவர்களை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்தார்கள் போர்க்களத்திலே. யா அம்ர், ஐன, எங்கே சென்று எங்கே சென்று கொண்டிருக்கிறாய், எங்கே நீ போய்க் கொண்டிருக்கிறாய்? அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வாஹன் லிரீஹில் ஜன்னா அஜிதுஹு தூன உஹதின் தூன உஹதின். நான் உஹதுடைய அடிவாளத்திலிருந்து, உஹது மலையுடைய அடிவாளத்திலிருந்து சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்கிறேன் என்று கூறுகிறார். சஅத் இப்னு முஆத் கேட்கும் பொழுது, வேகமாக எங்கே செல்கிறீர்கள் பத்ர் உஹதுடைய போர்க்களத்திலே என்று கேட்கும் பொழுது, உஹதுடைய அடிவாளத்திலிருந்து சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்கிறேன் என்று வேகமாக உள்ளே நுழைகிறார். ஃபகாத்தலஹும் ஹத்தா குத்தில், எதிரிகளோடு போராடுகிறார் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில் நீர்க்கும் வரை நீக்கும் வரை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த போர்க்களத்துடைய முடிவிலே சஹாபாக்களுடைய இறந்த சஹாபாக்களுடைய உஹதுடைய போர்க்களத்திலே எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அந்த எழுபது சஹாபாக்களுடைய ஜனாசாவை கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு சஹாபியுடைய ஜனாசாவையும் திறந்து பார்த்து அடையாளம் காட்டப்படுகிறது, இவர் இன்ன சஹாபி, இவர் இன்ன சஹாபி என்று. ஆனால் ஒரே ஒரு ஜனாசா மட்டும் அடையாளம் காட்டப்பட முடியாமல் சிதைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முன் உடம்பில் மட்டும் எண்பதற்கும் மேற்பட்ட காயங்களோடு, முன் உடம்பில் மட்டும் எண்பதற்கும் மேற்பட்ட ஈட்டி வாள்களுடைய காயங்களோடு உடம்பு யாருடைய உடம்பு என்ற அடையாளம் காட்டப்பட முடியாமல் சிதைந்திருக்கிறது. யாரென்று அடையாளம் காட்டப்பட முடியாத பொழுது போர்க்களத்திலே கைதி போர்க்களத்திலே இறந்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக வந்த சஹாபிய பெண்மணிகளில் ஒரு சஹாபிய பெண்மணி சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவர்தான் என்னுடைய சகோதரர் அனஸ் இப்னு நதுர் என்று, இவர்தான் என்னுடைய சகோதரர் அனஸ் இப்னு நதுர் என்று அந்த சகோதரி கூறினார்கள். அவர் என்ன சொன்னார் போர்க்களத்திற்கு முன்னால்? அல்லாஹ் எனக்கு இன்னொரு போர்க்களத்தை போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்தால் அல்லாஹ் பார்ப்பான், நான் அந்த போர்க்களத்திலே என்ன செய்வேன் என்று. அல்லாஹ் பார்த்தான் அனஸ் இப்னு நதுர் உஹதுடைய போர்க்களத்திலே என்ன செய்தார் என்று. சஹாபாக்களுடைய அத்துணை வாழ்க்கை, அத்துணை பேருடைய வாழ்க்கையை பார்த்தாலும் அவர்கள் அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொள்வார்கள். அதுவும் சாதாரண வாக்குறுதிகளை அல்லாவிற்கு கொடுக்க மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறானோ அந்த வாக்குறுதிகளை கொடுப்பார்கள், அதில் உண்மையாக நடந்து கொள்வார்கள். இன்னொரு சஹாபி அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் நசாயி என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இதை சஹீஹான அறிவிப்பாக பதிவு செய்கிறார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார். புதிதாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட ஒரு தோழர், புதிதாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த தோழர் அல்லாஹ்வுடைய தூதரோடு அந்த போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார். அவர் அல்லாஹ்வுடைய தூதரோடு கலந்து கொள்ளக்கூடிய அந்த போர்க்களத்திலே, போர்க்களத்துடைய முடிவிலே கனிமத்துடைய பொருட்கள், போர்க்கள போர்க்களத்துடைய அந்த அவர்கள் எதிரிகள் விட்டு சென்ற அந்த கனிமத்துடைய பொருட்கள் பங்கு வைக்கப்படுகிறது.
அவருக்கும் அந்த கைதிகளுடைய அந்த போர் போர் வீரர்களுடைய அந்த பங்கு அவர் அவர்களுடைய கரத்திற்கும் கொடுக்கப்படுகிறது. அவர் அதை வாங்கிவிட்டு இது என்ன என்று கேட்கிறார். அவருக்கு தெரியவில்லை இது கனிமா என்று. இது என்ன என்று கேட்கிறார். சஹாபாக்கள் சொன்னார்கள், கிஸ்முன் கசமஹு லக்கன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஒரு பங்கு அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு கொடுத்து உங்களுக்கு கொடுத்த பங்கில் உள்ளது என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். நேராக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அந்த பங்கை, அந்த கனிமத்துடைய பொருட்களை எடுத்து வந்து கூறுகிறார், மாஹாதா, அல்லாஹ்வுடைய தூதரே இது என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது உன்னுடைய பங்கு, போர்க்களத்திலே கலந்து கொண்டதால் அல்லாஹ் உனக்கு கொடுத்த பங்கு இது. அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஒரு கனிமத்திற்காக உங்களை நான் பின்தொடர்ந்து வரவில்லை. இந்த கனிமத்துடைய பொருள் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களை நான் போர்க்களத்திலே பின்தொடர்ந்து வரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், வேறு எதற்கு நீங்கள் பின்தொடர்ந்து வந்தீர்கள்? நீங்கள் வேறு எதற்கு பின்தொடர்ந்து வந்தீர்கள்? அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை, எங்கோ இருந்து வரக்கூடிய ஒரு அம்பு என்னுடைய இந்த கழுத்தின் வழியாக உள்ளே சென்று இந்த கழுத்தின் வழியாக வெளியே வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டேன். என்ன சொல்கிறார்? இந்த இடத்திலே அம்பு சென்று இந்த இடத்திலே அம்பு வெளியே வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு தான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டேன் என்று அந்த தோழர் யாரிடத்திலே சொல்லுகிறார்? யாரிடத்திலே சொல்லுகிறார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீ அல்லாஹோடு உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹும் உன்னோடு உண்மையாக நடந்து கொள்வான். அல்லாஹ்வோடு நீ கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹும் உனக்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொள்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அவரை அனுப்பிவிடுகிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய ஜனாசாக்கள் மறுபடியும் கொண்டு வரப்படுகிறது. அதிலே ஒரு சஹாபியுடைய ஜனாசா திறந்து காட்டப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அஹுவ ஹுவ, இவரா அவர்? என்ன கேட்டார்கள்? இவரா அவர்? என்னிடத்திலே வந்து இந்த இடத்திலே அம்பு உள்ளே நுழைந்து இந்த இடத்திலே அம்பு வெளியே வந்து ஷஹீதாக வேண்டும், ஷஹீதாகி சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று கூறிய அந்த தோழரா இவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். யாரை பார்த்து? சஹாபாக்களை பார்த்து. சஹாபாக்கள் ஆம் என்று சொன்னார்கள். சதகல்லாஹு ஃபசத்தகஹு, அவரும் அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டான், அல்லாஹும் அவரோடு உண்மையாக நடந்து கொண்டான். லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த இடத்திலே கை வைத்து இந்த இடத்திலே அம்பு உள்ளே நுழைந்து இந்த இடத்திலே அம்பு வெளியே வர வேண்டும் என்று கை வைத்து காட்டினாரோ அதே இடத்திலே அம்பால் துளைக்கப்பட்டு ஷஹீதானார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவை வைத்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹாதா அப்துக். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார், முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள், சாதாரண வார்த்தை அல்ல. அல்லாஹும்ம ஹாதா அப்துக், யா அல்லாஹ், இவர் உன்னுடைய அடிமை, இவர் உன்னுடைய அடிமை. ஹரஜ முஹாஜிரன் ஃபீ சபீலிக், உன்னுடைய பாதையில் முஹாஜிராக பயணம் செய்தவராக புறப்பட்டவர். ஃபகுத்தில ஷஹீதன், அல்லாஹ்வுடைய பாதையிலே உன்னுடைய பாதையிலே ஷஹீதாக கொல்லப்பட்டிருக்கிறார். அன ஷஹீதுன் அலைஹி, நான் இதற்கு சாட்சியாக இருக்கிறேன். யார் சாட்சியாக இருக்கிறார்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே அந்த தோழருக்காக சாட்சி கொடுத்ததற்கு பிறகு இவர் ஷஹீத் என்று வேறு யாருடைய சாட்சி அல்லாஹ் எதிர்பார்க்க போகிறான்? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்விற்கு கொடுத்தார்கள் வாக்குறுதி. அந்த வாக்குறுதியில் அவர்கள் உண்மையாக நடந்து கொண்டார்கள். அந்த வாக்குறுதி அவர்கள் இந்த உலகத்திலே எதை தியாகம் செய்வதற்கு அவர்களை தயார்படுத்தினாலும் சரி, அந்த தியாகத்தை அவர்கள் செய்து அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொள்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அத்துணை சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் இதை நீங்கள் பார்க்கலாம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பார்க்கலாம். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பார்க்கலாம். அத்துணை சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இந்த உலகத்திலே அவர்கள் வாழும் பொழுது அல்லாஹ் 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 ஏற்படு ஏற்படுத்தக்கூடிய போர்க்களங்களிலே கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தீனுக்காக ஷஹீதாவார்கள். அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் காரணத்தால் அல்லாஹும் அந்த உண்மையாளர்களுக்கு அவன் கொடுத்த வாக்குறுதியாக வாக்குறுதியான ஜன்னத்தை, சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களிப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த இந்த இரண்டு நிகழ்வுகளும் எமக்கு அதிகம் அதிகமான படிப்பினைகளை கொடுக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாமும் அல்லாஹ்விற்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று. எம்மில் எத்துணை பேர் இந்த வாக்குறுதியில் உண்மையாக நடப்பவர்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது எம்முடைய நாவுகள் சுழட்டக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல. அது ஒரு கவுல், அது ஒரு சொல். வ இஅ்திகாத், அது உள்ளத்திலே உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு செயல், உள்ளத்திலே உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு சொல். வ அமல், அது வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த வாக்குறுதி முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவேன் என்ற வாக்குறுதி, எத்துணை பேர் இதிலே உண்மையாக நடந்து கொள்கிறோம்? கண்ணியத்துக்குரியவர்களை, சஹாபாக்களுடைய தியாகங்களை எண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எதை இழக்க வேண்டும் என்று தயாரானாலும் அதை இழக்க தயாராகக்கூடிய அந்த தோழர்களுடைய அந்த நிலைப்பாட்டையும் இன்று எம்முடைய நிலைப்பாட்டையும் எண்ணி பாருங்கள். எமக்கு அல்லாஹ்வுடைய பாதைக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, ஃபஜ்ருடைய தொழுகைக்காக ஒரு சிறு தூக்கத்தை கூட தயார் செய்ய முடியாது, தூக்கத்தை கூட தியாகம் செய்ய முடியாது. வேலை இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்ற நேரம் வரும் பொழுது அந்த வேலையை, உலக வேலைகளை தியாகம் செய்துவிட்டு தொழுகையை நிறைவேற்ற எம்மால் தியாகம் செய்ய முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லா மஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அவ்வளவு பலகீனமான ஈமானோடு தான் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் நாம் உண்மையாக நடக்கவில்லையோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது வசனத்திலே அவர்களை முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், வாக்குறுதி கொடுத்து மீறுபவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களை நாடினால் அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் அவர்களை நாடினால் அவர்களை தண்டிப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். வமின்ஹும் மையந்ததிர், இன்னும் சிலர் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலே எம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கிய இந்த வசனம் யாருக்காக? அனஸ் இப்னு நதர் உஹதுடைய பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ளாமல் உஹதுடைய போர்க்களத்திற்கு எதிர்பார்த்த அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்ட காரணத்தால் அல்லாஹ் அந்த சஹாபியை காரணம் கொண்டு உலக மக்களுக்கு மிகப்பெரிய நற்செய்தியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அஹ்ஸாபுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனங்களை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதே சூறாவிலே முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக எச்சரிக்கையாக மிக கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குகிறான். இன்ஷா அல்லாஹ் நாளை அமர்விலே பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் கொள்கையிலும் அல்லாஹுடைய மார்க்கத்திலும் அல்லாஹ் உறுதியை கொடுப்பானாக. நாம் கொடுத்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியில் உண்மையாக நடந்து இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்ற சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.